பாஸ் உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாரு.
சரி.
ப்ராஜெக்ட் முடிஞ்சிச்சு, நாளிலேருந்து வேலைக்கு வர வேணாம்.
என் கையில கன் இருக்கு, உள்ள வந்தா நான் சுற்றுவேன்.
The number is not reachable.
Sandra, எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும்.
என்னாச்சு சொல்லு.
இரு, நான் திரும்ப கால் பண்றேன்.
ஒரு லேடி காணோம், அப்புறம் அவங்க வீட்டில் கன் ஷூட்டும் நடந்திருக்கு. சஸ்பெக்ட் இந்த ஊரில் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸ்டேஷன்லேருந்து சீக்கிரம் ஆள் அனுப்புங்க, பிடிச்சிடலாம். சார், இங்கே என்ன தான் ஆச்சு? நம்ம தேட ஆரம்பிச்சிட்டோம், இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. இப் அது சரி, நீங்கள் யார்?
என் பேர் சாண்ட்ரா. லிசா என்னோட ஃப்ரெண்டு. நேற்று கால் பண்ணதே நான் தான்.
லீசா இப்போதைக்கு மிஸ்ஸிங்கு. வீட்டில் துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. எங்களை வேலை செய்ய விடுங்க இப்போ. ஆண்ட்ரூ, அன்றைக்கி நைட்டு நீ எங்கே இருந்த? சார், என்னையே சந்தேகப்படுறீங்களா? இது வெறும் சாதாரண விசாரணை.
எனக்கே வருத்தமாக இருக்கு அவள் காணா போயிட்டா. அவளுக்கு வேலை போனதுக்கப்புறம் ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டு இருந்தா. அதே நாள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கும் போது எவனோ ஒருத்தன் வந்து மூஞ்சில் குத்திட்டு போயிட்டான். அவனை அப்பயே அரெஸ்ட் பண்ணி ஒரு வருஷம் ஜெயிலில் போட்டாங்க. இதெல்லாம் மறக்கிறதுக்கோசரம் தான் அவன் என் கூட அங்கே தங்கியிருந்தா. ரெண்டு நாள் பிஸ்னஸ் மீட்டிங் இருந்துச்சு, அதனால நான் சிட்டிக்கு வந்தேன். என்னால் புரிஞ்சிக்க முடியல யார் இப்படி பண்ணியிருப்பாங்கன்னுட்டு.
நேத்து பாடி கிடைச்சிருக்கு. லிசாவை கொன்னது யாருன்னு உங்களால சொல்ல முடியுமா?
இன்வெஸ்டிகேஷன் பண்ணி முடிச்சிட்டோம். க்ரைம் சீனில் நம்மளுக்கு ஒரு சிகரெட் பட் கிடச்சிது. இது சாதாரண சிகரெட் இல்லை, இது மெத்துன்ற ஒரு ட்ரக்கு கூட கலந்துருந்துச்சு. இது வந்து லீசாவோட டிஎன்ஏ கூட மேட்ச் ஆகிருக்கு. அது கூடவே வேலியம்ங்கிற ஆன்டி டிப்ரெஷன் டேப்லெட்டும் எடுத்துகிட்டு இருந்திருக்கா. இந்த போதையால் தான் கண்ணாடியில் பார்க்குற அவளோட முகமே வேற யாரோ நினச்சி கன் ஷூட் பண்ணுறா. நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ணதில் புல்லட்ஸ் எல்லாமே லீசாவோட கன்னில் இருந்து தான் போயிருக்கு. வெளியே இருந்து யாரும் ஷூட் பண்ணலை. இந்த போதையினால் ஏற்பட்ட மனப்பிரமையில் பயந்து அவள் காட்டுக்குள்ளே ஓட ஆரம்பிக்கிறான். அந்த போதையில் அவளை அறியாமல் முழு ராத்திரி குளிரில் இருந்து அவளோட உயிர் போயிருக்கு. போஸ்ட்மார்ட்டம் கூட ஹைப்போதர்மியானால தான் இறந்துருக்கான்னு சொல்லுது. அதே மாதிரி யாரோ அவளை கொன்னதுக்கு உரிய அடியாளோ எதுவுமே இல்லைன்னு தான் வந்திருக்கு.